ஃப்ரைடே ஈவினிங் போல் எடுத்த விளாக் தான். ஃப்ரைடே ஈவினிங் வந்து பார்த்தீங்கன்னா தீபத்துக்கு தான் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். தீபத்துக்குன்னா பரணி தீபத்துக்கு ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். ஃபஸ்ட் டைம் பரணி தீபம் போட போகிறேன். பரணி தீபத்தை பற்றி யூடியூப்பில் சர்ச் பண்ணி பாருங்கள், உங்களுக்கே தெரியும். அதனால் அஞ்சு தீபம் போடணும்னு சொல்லிட்டு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு ரெடி பண்ணியிருந்தேன். ஓவர் நைட் வந்து விளக்கு தண்ணியில் போட்டு ஊற வச்சிட்டா எண்ணெய் குடிக்கவே குடிக்காது. அஞ்சு பரணி தீபம் ஏற்றி சாமி கும்பிட்டதுக்கப்புறம் அடுத்த நாள் நெக்ஸ்ட் டே கார்த்திகை தீபத்தை டூ டேஸ் எடுத்த விளாகையும் இதில் ஷேர் பண்ணியிருக்கேன். சிம்பிளாக ஷார்ட்டாக நம்ம இருபத்தேழு விளக்குக்கு மேலே பொருத்தணுன்னாங்க. அதே மாதிரி நான் ஒரு முப்பது விளக்கு முப்பத்தஞ்சு விளக்கு ஏற்றினேன். எல்லாத்தையும் ரெடி பண்ணி ஏற்றிட்டு சாரியில் அவுட்லுக் வந்து பார்த்திங்கன்னா சாரீ தான் கட்டியிருந்தேன். மார்னிங் வந்து சுடி போட்டிருந்தேன். ஈவினிங் போல் சாரீக்கு மாற்றிட்டேன். இந்த சாரீ எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் வீட்டு கார்த்திகை தீபம் என் குட்டீஸ் இல்லாமல் ரொம்ப கஷ்டமாக போச்சு. ரொம்பவே அவன் இல்லாமல் ரொம்ப மிஸ் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. போன வருஷம் என் தம்பி என் குட்டிலாம் இருந்தான். அதனால் ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணேன். என்னோடய லக்ஷ்மன் வந்து பார்த்திங்கன்னா அம்மா வீட்டில் இருக்கான். ஸோ நான் மட்டும் தனியாக விளக்கேற்றி இவ்வளோ விளக்கையும் நானாக ஏற்றினேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஷாக்கே ஆயிரு. இனி கார்த்திகை தீப வாழ்த்துக்கள்.